அனைவருக்கும் அன்னை தமிழில் அன்பு வணக்கங்கள். மீண்டும் Uzhavanae Ulagam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொலியினை பற்றி பார்க்கிறதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்முடைய வலையொலியில் சந்தாதாரராக இணையாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சந்தாதாரராக இணைந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த புதிய காணொலிகள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும். நாம் இன்றைக்கு இந்த காணொலியில் விற்பனைக்கு வந்துள்ள விவசாய நிலம் பற்றிய விவரங்களை பார்க்கலாம். அருமையான தரமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. மங்கம்மா சாலை முகப்பில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மண் சாலை முகப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புறம் 350 அடியும் மற்றொரு புறம் 130 அடியும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த காணொலியை தவிர்க்காமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலம் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். நீங்கள் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நிலம் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஞ்சை நிலம், கலப்படமற்ற சுத்தமான செம்மண் பூமி. நீங்கள் காணொலியில் பார்க்கும்போதே தெரியும், பார்க்கும் அனைவரையும் உடனடியாக இந்த நிலத்தினை வாங்குவதற்கு தூண்டும் மண்வளம் நிறைந்த நிலம். நீங்கள் வந்து ஒரு தரமான செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த நிலம் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பொருத்தமான நிலமாக இருக்கும். அதுவும் ஒரு குறைஞ்ச விலையில். இந்த நிலம் எப்படி இருக்குன்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்முடைய வலையொலியில் பதிவிடுவதற்கு முன்பாகவே நிலத்திற்கான அமைவிடம் மற்றும் தொடர்பு அலைபேசி எண் போன்றவை உங்களுடைய அலைபேசிக்கு வந்து சேர வேண்டும் என நீங்கள் விரும்பினால் நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் மெம்பர்ஷிப் பிளானில் இணைந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் ஒரு குறைந்த பரப்பளவில் 1 ஏக்கர் 2 ஏக்கர் விவசாய நிலம் பிரித்து வாங்குவதற்கு கூட்டாளிகளை தேடுறீங்க அப்படின்னாலும் நம்முடைய கட்டண உறுப்பினர் திட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த கட்டண உறுப்பினர் திட்டங்கள் பற்றி தெளிவாக அறிந்து கொள்வதற்கு மேலே ஐ பட்டனில் லிங்க் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பாருங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து வகையான மரம், செடி, காய்கறிகள் பயிர் செய்வதற்கு ஏற்ற நிலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலத்தில் போர்வெல் இலவச மின்சார இணைப்பு வசதி இருக்குது. மேலும் இந்த மின்சார இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மும்முனை மின்சார இணைப்பு, 3 ஃபேஸ் EB service. இந்த நிலத்தை சுற்றிலும் 3 பகுதிகளில் கம்பி வேலி அமைச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த நிலத்தில் சொட்டு நீர் பாசனம் அமைப்பதற்கு விண்ணப்பம் பதிவு செய்து வைத்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கங்கை கொண்டான் சார்பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்ட நிலம் இது. ஓட்டைப்பிடாரத்திலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கங்கை கொண்டான்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு.
திருநெல்வேலியிலேருந்து பார்த்தோம்னா ஒரு 23 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. நீங்கள் திருநெல்வேலிக்கு அருகில் ஒரு வளமான ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு குறைஞ்ச விலையில் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். இந்த நிலத்தோட உரிமையாளர் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு உரிமையாளர், பத்திரங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் நிலத்தை வாங்குறதுக்கு முன்னால் உங்கள் தரப்பில் பத்திரங்களை தெளிவாக சரிபார்த்து கொள்ளுங்கள். மேலும் இந்த நிலத்து மேலே கடன் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போன்று திருநெல்வேலி, ஓட்டைப்பிடாரம், கங்கை கொண்டான், தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் உங்களிடம் விற்பனைக்கு விவசாய நிலம், வணிக நிலம், வீட்டுமனை, வீடு போன்றவை இருந்தால் அதனை நீங்கள் நமது Uzhavanae Ulagam promoters மூலமாக விற்பனை செய்வதற்கு விரும்பினால் எங்களை 8220247587 என்ற அலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களது சொத்தினை விரைவாக எந்தவித ஒளிவு மறைவின்றி நேர்மையான முறையில் விற்பனை செய்து தருகிறோம். நாங்கள் விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலத்தோட பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 30 சென்ட்டு. இந்த நிலத்தோட விலை வந்து ஒரு சென்ட்டு 8000 சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஏக்கர் 8 லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை இல்லை. நீங்கள் நிலத்தை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருந்தால் விலை விவரங்களை நேரடியாக பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் இந்த நிலத்தை நேரில் பார்வையிட விரும்பினால் நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த விலை வந்து இந்த நிலத்திற்கு பொருத்தமான விலை தானா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த நிலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் வசிக்கிறீங்க அப்படின்னா இந்த பகுதியில் தற்பொழுது நிலம் என்ன விலைக்கு விற்பனையாகிறது என்பதையும் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது இந்த பகுதியில் நிலம் தேடும் நமது சேனல் பார்வையாளர்களுக்கு இந்த பகுதியில் தற்போதைய தோராயமான விலை விவரங்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். எங்களுடைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இந்த காணொளி பிடிச்சிருந்தால் காணொளிக்கு கீழே உள்ள விருப்ப பொத்தானை அழுத்துங்கள். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். உங்கள் விருப்பங்களும் பகிர்வுகளும் எங்களை உயர்த்தும். மீண்டும் நல்லதொரு சொத்து விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.